ஜெர்மனியில் வாடிக்கையாளர்கள் மனம் கவர்ந்த நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. லெகங்கா சுடிதார் நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி மற்றும் பல புடவை தினசுகள் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. ஜூலை பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை முன்செனில் நியோராவின் மாபெரும் கோடைக்கால மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy two get one free. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. துயர் பகர்வோம். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி இரண்டாம் வட்டாரத்தில் பிறந்தவரும் France இல் வாழ்ந்து வந்தவருமான தொழிலதிபர் குமார் ஷாப் சிங்கப்பூர் எக்ஸ்சேஞ்ச் உரிமையாளர் தவவிநாயகம் சந்திரகுமார் சந்திரன் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று France இல் காலமானார். இவர் காலம் சென்றவர்களான அல்லைப்பட்டி உடையார் வைத்திலிங்கம் செல்லத்துரை சொர்ணம்மா தம்பதியின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான கிராம தலைமைக்காரர் கிராம சபை தலைவர் அல்லைப்பட்டி தவவிநாயகம் கிருஷ்ணாம்பாள் தம்பதியின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அல்லைப்பட்டி செல்லத்துரை சிவபாக்கியம் தம்பதியின் அன்பு மருமகனும், France திருமதி தயாநாயகியின் அன்பு கணவரும், கிருஷாந்த் சிவபிரகாஷ் வித்யாபதி ஆகியோரின் பாசமிகு தந்தையாரும், ராயிசா பத்மஸ்ரீ அருள்மீரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், Kirubalini France, Suriyakumar Surya jewels London, Thavabalini France, Jeyabalini London, Gunabalini France, காலம் சென்ற உருத்திரகுமார் லண்டன் சத்தியபாலினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற தொழிலதிபர் இந்திரஜித் மற்றும் பரமேஸ்வரி லண்டன், சிவனேசராஜா France, ரவீந்திரன் ஆசிரியர் London, Jayaseelan France, Gajavalli London, Sivanandan London, Dhanalakshmi Yazhpanam, Vijayalakshmi Allaipiddy, Gopalakrishnan Colombo, France Vasantha Mallika ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவளான விநாயகரட்னம் ராஜரட்னம் மற்றும் மாலினி Colombo France சிவநாதன் ஆகியோரின் சகலனும், ரிஷ்னா ரித்திக் சச்சின் அனன்யா ஹரிஸ் ரிஸ்வா காவியா ரிஷி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார்.
அன்னாரின் பூதவுடல் அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இறுதிக்கிரியைகள் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி தொடக்கம் பத்து மணி வரை அவரது இல்லத்தில் நடைபெறும். பின்னர் வில்தனோஸ் ஜான் ஜோரல் மயானத்தில் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் அஞ்சலி செலுத்தப்பட்டு பிற்பகல் மூன்று பதினைந்துக்கு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் சகோதரர் சூரியகுமார், மகன் கிருஷாந்த், மகன் சிவபிரகாஷ், மகன் வித்யாபதி ஆகியோர். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனிய படைகளுடன் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இணைந்து பணியாற்றியிருந்தார்கள். அவர்களை Germany நாட்டுக்கு அழைப்பதாக ஜெர்மன் நாட்டின் முன்னைய அரசாங்கம் வழங்கியிருந்த உறுதிமொழி மீறப்படுகிறது. இதனால் சர்ச்சைகள் தோன்றியுள்ளன.
ஆப்கானிஸ்தான் நாட்டில் தலிபான் தீவிரவாத அமைப்புக்கு எதிராக மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா தலைமையிலான படையினர் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இதேவேளையில் ஜெர்மன் அரச படைகள் கூட ஆப்கானிஸ்தானில் நிலை கொண்டிருந்த அமெரிக்க படைகளுக்கு ஆதரவான முறையில் செயற்பட்டிருந்தார்கள். இவ்வாறு ஜெர்மன் படையினருடன் ஆப்கானிஸ்தான் நாட்டு பிரஜைகளும் ஜெர்மன் படையினருக்கு சில உதவிகளை புரிந்திருந்தார்கள். இதன் அடிப்படையினால் தலிபான் தீவிரவாத அமைப்பினர் ஆட்சியை ஆப்கானிஸ்தானில் கைப்பற்றிய பிற்பாடு இவ்வாறு ஜெர்மனியின் அரச படையுடன் சேர்ந்து தொழிற்பட்ட ஆப்கானிஸ்தான் பிரஜைகளுக்கு தலிபான் ஆட்சியாளர்களால் பிரச்சனைகள் எழலாம், அன்றைய ஆபத்துக்கள் எழலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஆப்கானிஸ்தானில் ஜெர்மன் அரச படைகளுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு பழைய அரசாங்கம் ஒன்று திட்டமிட்டிருந்தது. அதாவது பல இவ்வகையான ஆயிரக்கணக்கான ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களுக்கு ஜெர்மன் வரி வருவதற்கான வதிவிடா விசாவை வழங்குவதற்கு ஜெர்மனியின் பழைய அரசாங்கமானது ஒப்புதல் அளித்திருந்தது. இதேவேளையில் புதிய அரசாங்கமானது இன்னமும் ஆய் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் வரவழைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஜெர்மன் அரசாங்கம் இவ்வாறு எழுத்து மூலமான ஒப்புதலை அளித்துள்ள நிலையில் புதிய அரசாங்கமானது இவ்வகையாக இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டு பிரஜைகளை ஜெர்மன் நாட்டுக்கு அழைப்பதை இடைநிறுத்தி இருக்கின்றது. இந்த இடைநிறுத்தலுக்கு எதிராக சில ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் ஜெர்மனியில் உள்ள நிர்வாக நீதிமன்றத்தில் ஜெர்மனியின் புதிய அரசனுடைய முடிவுக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கில் ஒரு வழக்கை விசாரித்த பேர்லினில் உள்ள நிர்வாக நீதிமன்றமானது இந்த ஆப்கானிஸ்தான் அகதிகளுக்கு வழங்கப்பட்ட எழுத்து மூலமான ஒப்புதலின் அடிப்படையில் இந்த குடும்பத்தை ஜெர்மன் வருவதற்கு வதிவிட விசாவை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு கோரியிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் வெளிநாட்டு அமைச்சரான பாடப்போல் அவர்கள் இந்த விடயத்தில் ஜெர்மன் நாடானது ஏற்கனவே இவ்வாறு ஒப்புதலை அளித்திருந்தால் இவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் தான் தொடர்ந்தும் இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைக்க மாட்டேன் என்ற கடப்பாட்டில் அவர் தனது தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்.
மகன் தாயாரை கொலை செய்த சம்பவம் ஒன்று Germany நாட்டில் நிகழ்ந்துள்ளது.
நோட்ரமேஸ்மான் மாநிலத்திலுள்ள டோன்மகன் நகரத்தில் பதினேழு வயதுடைய ஒரு இளைஞனானவன் தனது முப்பத்தி இரண்டு வயதுடைய தாயாரை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த முப்பத்தேழு வயதுடைய தாயாருடன் இந்த நபரானவர் கடுமையான வாக்குவாதங்களில் கடந்த காலங்களில் ஈடுபட்டதாகவும் பின்னர் இவர் மூர்க்கத்தனமான முறையில் தனது தாயை கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தாயை கொலை செய்த பிற்பாடு இந்த பதினாலு பதினேழு வயதுடைய இளைஞனவர் தனது வாகனத்தில் ஏ ஐம்பத்தி ஒன்பது என்ற அதிவேக போக்குவரத்து பாதையில் தனது வாகனத்தை ஓட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த பதினேழு வயதுடைய நபரானவர் இந்த அதிவேக போக்குவரத்து பாதையில் தனது வாகனத்தை ஓட்டிச் செல்கின்றார் என்ற செய்தியானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் பின்னர் ஏ ஐம்பத்தி ஒன்பது என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையை மூடியதாகவும் பின்னர் இந்த பதினேழு வயதுடைய இளைஞனை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த க பதினேழு வயதுடைய இளைஞனானவன் ஏற்கனவே தனது குற்றவியல் சம்பவங்களாக சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் தற்காலிகமான முறையில் சிறையிலிருந்து இவர் விடுதலாகி தனது தாயாரிடம் வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டின் வெளிநாட்டவர் அலுவலகத்தில் பணியாற்றிய அதிகாரி ஒருவர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததால் பதவி இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் குறிப்பாக வெளிநாட்டவர் காரியாலயங்களில் ஒருவர் தனது வதிவிட விசாவை நீடிப்பதற்கோ அன்றைய மற்ற தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அந்த வெளிநாட்டவர் காரியாலயங்களில் நியமனம் எடுப்பது மிகவும் சிரமமான காரியமாகும். இதே வேளையில் டியூஸ்பர்க் நகரத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற அதிகாரி ஒருவர் இவ்வகையான நியமனங்களை பணத்திற்கு விற்றதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. அதாவது இந்த பெண் அதிகாரியானவர் இவ்வாறு மோசடியான ரீதியில் நியமனங்களை சட்டவிரோதமான ரீதியில் கூட மற்றவர்களுக்கு கொடுத்ததன் மூலம் நாற்பதனாயிரம் தொடக்கம் ஐம்பதனாயிரம் உயிரோக்கள் வரை இவர் உழைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த விடயத்தை அறிந்த டியூஸ்பர்க் வெளிநாட்டவர் காரியாலயமானது இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற அதிகாரியை பணி நீக்கம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இது சம்பந்தமாக டியூஸ்பர்க் நகர நிர்வாகமானது மாநில குற்றத்தடுப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளதாகவும் இதேவேளையில் டியூஸ்பர்க் அரசு சட்டத்தினர் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டியூஸ்பர்க் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் தொலைபேசி மூலமாகவோ அன்றைய இணையதளங்கள் மூலமாகவோ நியமனங்களை பெறுவது கடினமான ஒரு நிலையில் இந்த பெண் அதிகாரியானவர் இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தியதன் மூலம் பெருந்தொகையான பணத்தை இவர் சேகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அதிகாரியுடன் மற்றும் நபர்கள் கூட்டாக தொழிற்பட்டார்களோ என்பதை பற்றி டியூஸ்பர்க் நகர போலீசார் மற்றும் அரசு சட்டத்தினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் ரக விமானம் ஒன்றானது பாரிய விபத்து கொண்டு உள்ளாகியிருந்தது. அதாவது குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் விமான நிலையத்தின் வெளியேறிய இந்த விமானமானது வெளியேறி சில வினாடிகளில் இந்த விபத்துக்கு உள்ளாகியிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த விபத்துக்கு காரணமாக என்ன அம்சங்கள் அமைந்தது என்பதை பற்றி விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் இந்த விசாரணைகளை தொடக்கியதாகவும் தற்பொழுது புலனாய்வு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விமானத்தில் கடமையாற்றிய இரண்டு விமானிகளுக்கிடையே உரையாடல் ஒன்று நடைபெற்றதாகவும் இந்த உரையாடலின் பொழுது ஒரு விமானி மற்ற விமானியை ஏன் நீங்கள் இந்த விமானத்துக்கு செல்லுகின்ற எரிபொருளுக்கான குழாயை நீங்கள் மூடினீர்கள் என்று கேள்வி கேட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் எந்த விமானி இந்த கேள்வியை கேட்டார் என்பது பற்றி தெரியவில்லை என்றும் பிபிசியானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. சிஎன்என் செய்தியின் பிரகாரம் இந்த விமானத்தில் எரிபொருளுக்கு செல்லுகின்ற குழாய்கள் குழாய்களை மூடுவதற்கு உரிய காரணங்கள் இல்லை இல்லை என்றும் இது திட்டமிட்டே மேற்கொள்ளப்பட்ட ஒரு சதி நடவடிக்கையாக அமையும் அமையலாம் என்று இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது விமானிகள் ரெண்டு பேரில் ஒருவர் இவ்வையான சதிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விமானத்தில் எரிபொருட்களுக்குரிய இரண்டு வாய்க்கால்கள் இருக்கின்றதாகவும் இவ்வாறு ஒரு வாய்க்காலுக்குரிய அழுத்தியானது தொழிற்பாட்டில் இல்லாது விட்டால் கூட அடுத்த அழுத்தியானது தொழிற்பாட்டில் இருக்கும் என்றும் இதன் காரணத்தினால் இவ்வாறு இந்த புலனாய்வு அதிகாரிகள் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இஸ்ரேலானது ஈரான் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இந்த மூர்க்கத்தனமான மூர்க்கத்தனமான தாக்குதலின் பொழுது ஈரானுடைய பல இராணுவ தளபதிகள் மற்றும் விமானப்படையினுடைய தளபதிகள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது புதிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஈரானுடைய அதிபர் பெச்சிஸ்கான் மீது தாக்குதல் ஒன்று நட நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதலின் பொழுது இவர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவர் இந்த தாக்குதலிலிருந்து தெய்வாதீனமாக சிறு காயங்களுடன் தப்பியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இஸ்ரேலானது மீண்டும் ஈரான் மீது இவ்வையான தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்று ஈரான் அஞ்சுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரெவல்யூஷனரி கார்டு என்று சொல்லப்படுகின்ற புரட்சிகர இராணுவத்தினுள் இஸ்ரேலுடைய உளவுப்படையான மொசாட் ஊடுருவி இருக்கலாம் என்று ஈரான் தரப்பில் அஞ்சப்படுவதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் வாடிக்கையாளர்கள் மனம் கவர்ந்த நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. லெகங்கா, சுடிதார் நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி மற்றும் பல புடவை தினசுகள் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. ஜூலை பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை முன்செனில் நியோராவின் மாபெரும் கோடைக்கால மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy two get one free.